அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் உ வே சாமிநாதர் தொடர்பான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் கேட்கப்பட்ட கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். உங்களுக்கு உவேசானாவே அவருடைய ஞாபகம் வரணும். தமிழ் தாத்தா என்று போற்றப்படுபவர் உவேசா. அதே மாதிரி இவருடைய ஆசிரியர் பெயர் என்னங்கிறது ஒரு இம்பார்ட்டண்டான கேள்வி, அடிக்க அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. அவருடைய சுயசரிதியை எந்த இதழில் எழுதினாரு? அதை வந்து ஆனந்த விகடன் எழுதுவார், இதழில் எழுதுவார். அதுவும் ஒரு அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. அதே மாதிரி இவரை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர் யாருங்கிற கேள்வியும் அடிக்கடி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான கேள்வி. அதே மாதிரி இவருக்கு தபால் தலை வெளியிட்ட ஆண்டு என்ன அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டண்டான கேள்வியாக வந்துட்டே இருக்குது. வாங்க அதை கே பார்த்துடலாம். யார் காப்பார் என்று தமிழென்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தார் ஒருவர், அவர் யார்? இது பழைய புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் லைன் தான் இந்த லைன் தான் வரும். உ வே சாமிநாதர் பற்றி படிக்கிறப்ப யார் காப்பார் என்று தமிழென்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் உ வே சாமிநாதர் ஆவார். தமிழ் தாத்தா, இவர் வந்து சிறப்பு பெயரால் என்னவென அழைக்கப்படுகிறார்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுகிறார் உவேசா அவர்கள். இதுவும் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்விதான். அடுத்த ஒன்று பாருங்க, இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்றார் காந்தியடிகள். காந்தியடிகள் குறிப்பிடும் பெரியவர் பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா உ வே சாமிநாதர் ஆவார். அவரோட அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று கூறியவர் காந்தியடிகள். அது காந்தியடிகள் குறிப்பிடும் பெரியவர் பார்த்தீங்கன்னா உவேசா அவர்கள். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையிடம் தமிழ் பயின்றவர் யார்? இது அவருடைய ஆசிரியர் யாருன்னு கேட்டிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய கொஸ்டின்ல மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளையிடம் தமிழ் பயின்றவர் உ வே சாமிநாத ஐயர் ஆவார். அடுத்த கேள்வி பாருங்க, உ வே சாமிநாத ஐயரின் ஆசிரியர் பெயர் என்ன? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இதெல்லாம் வந்து ஒரு டென் இயர்ஸ் பேக் உள்ள ஒரு கொஸ்டின். அடுத்த ஒன்று பாருங்க, திணைமாலை நூற்றி ஐம்பது இதை இயற்றியவர் கனி மேதாவியார். திரிகடுகம் நல்லாதனார். திணைமொழி ஐம்பது கண்ணஞ்சேத்திரனார். புறப்பொருள் வெண்பாமாலை இதை இயற்றியவர் உ வே சாமிநாதர் என்பது கரெக்டான விடை. ஆனந்த விகடன் இதழில் தம் வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதியவர் யார்? அவர் தன் வாழ்க்கை வரலாற்றை பார்த்தீங்கன்னா என் சரிதம் என்ற பெயரில் உவேசா அவர்கள் எழுதுவார். எந்த இதழ்னு பார்த்தீங்கன்னா ஆனந்த விகடன் இதழ். இந்த கேள்வியும் மாறி மாறி கேட்டிருக்காங்க. அடுத்த ஒரு கேள்வி, உவேசாவின் தமிழ் பணியை பாராட்டிய மேலை நாட்டவர் யாருன்னு பாருங்க.
சூலியன் வின்சோன். இவர் தான் சூலியல் வின்சோன் தான் உவேசாவின் தமிழ் பணியை பாராட்டிய மேலை நாட்டவராவார். பொருந்தாததை எழுதுக. இதில் உவேசா பதிப்பித்த நூல்களில் பொருந்தாதது பிள்ளை தமிழ். இதில் கேள்வி பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி வந்து உலா வந்து எத்தனை, கோவை எத்தனை, பரணி எத்தனைன்னு கேள்வி கேட்டிருப்பாங்க. உவேசா பதிப்பித்த நூல்களில் பொருந்தாதது பிள்ளை தமிழ் என்பது சரியான விடை. சாமிநாதன் என்று ஆசிரியரால் பெயரிடப்பட்டவர் யாருன்னு பாருங்க, உவே சா அவர்கள் தான். ஆசிரியரால் என்ன பெயரிடப்பட்டார்னு பார்த்தீங்கன்னா சாமிநாதன் என்று பெயரிடப்பட்டார். உவேசாவின் வாழ்க்கை வரலாறு தொடராக வந்த இதழ் எந்த இதழ்? ஆனந்த விகடன் இதழில் தான் அவருடைய வாழ்க்கை வரலாறு தொடராக வந்தது. சூலியன் வின்சோன் பாராட்டிய தமிழறிஞர். ப்ரீவியஸ் கொஸ்டின்ல என்ன பார்த்தா அவரை பாராட்டிய வெளிநாட்டறிஞர். இதுல சூலியல் வின்சோன் பாராட்டிய தமிழறிஞர் யாருன்னு பாருங்க, உவேசா அவர்கள். நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு எந்த ஆண்டு? இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு உவேசா அவர்களுக்கு நடுவண் அரசு அஞ்சல் தலையை வெளியிட்டது. தமிழறிஞர் டாக்டர் உவேசா அவர்களின் பெயரின் விரிவாக்கம் என்ன? இதுல திருவிக்காவுக்கு இப்படி கேட்டிருக்காங்க. உவேசாவுக்கு பார்த்தீங்கன்னா உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன் என்பது உவேசாவின் விரிவாக்கமாகும். சரியான விடையை தேர்ந்தெடுக. உவேசாவின் இயற்பெயர் வேங்கட ரத்தினம். இவரின் ஆசிரியர் பெயர் மீனாட்சி சுந்தரம் என்பது சரி. குறிஞ்சிப்பாட்டு என்னும் ஓலைச்சுவடியை அச்சில் பதிப்பித்தார், சரி. உவேசா மூன்றாம் தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் என்பது தவறு. அப்போ ஆப்ஷன் ஒன்று மற்றும் இரண்டு என்பது சரியான விடை. தமிழ் விடு தூது என்னும் சிற்றிலக்கிய நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பதிப்பித்தவர் யாருன்னு பாருங்க, உவேசா அவர்கள் தான் தமிழ் விடு தூதுவ சிற்றிலக்கிய நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு முதன் முதலில் பதிப்பித்தவர் ஆவார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் உவேசா அவர்கள், அவர் தமிழ் தாத்தா, எந்த இதழில் வந்து தன் வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதினார், அதே மாதிரி அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு, அவரை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர் யார், அவருடைய ஆசிரியர் பெயர் என்ன அப்படிங்கிறது தான் திருப்பி திருப்பி கேட்கப்பட்ட கேள்விகளாக இருக்குது. கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.